மாறன் Veera சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கண்மணி வந்து போட்ட திட்டம் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம மாறன் வந்து பிருந்தாவை காப்பாற்றிடுறாங்க. ஸோ பிருந்தாவும் ரெடி ஆன மாதிரி வந்ததோ நம்ம விஜயும் கண்மணியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பிருந்தாவை தான் தூக்கிட்டோம்ல, எப்பட்றா இவ வந்தா அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா சரி சரி பொண்ணு மாப்பிள்ளையா அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. டைம் ஆச்சுமா Veera, ரெடி பண்ணி அழைச்சிட்டு வா அப்படின்னதும் இந்த பக்கம் பிருந்தாவை வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து ரெடி பண்ணிட்டு நிறமான மேடைக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க நம்ம Veera. இங்கே பார்த்தோன்னா கண்மணி ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போது கண்ணாடியை பார்த்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீராவோட அண்ணன் கதையை முடித்ததும் நான் தான், அதே மாதிரி இந்த மாறன் கதையை முடிக்கிறதுக்காக கோஃபில வடிவை வச்சு அந்த ஒரு விஷயத்த கலந்து கொடுத்தது நான் தான். ஏ கண்மணி, எல்லா தப்பையும் நான் பண்ணுவேனா, ஆனால் உண்மையில பழி போடுவேனா? நீ என்ன வேணும்னாலும் பண்ணு, இனி நான் என்ன பண்ணாலும் உன் மேலதான் பழி வந்து விழும். இந்த ராமச்சந்திரன் குடும்பத்தை வேரோட இல்லாமல் பண்ணிட்டு அவனோட சாம்ராஜ்யத்தை ஆள்றது தான் என்னோட நோக்கம் அப்படின்னு ரொம்ப வில்லத்தனமாக யோசிச்சுட்டு கண்மணியும் ரெடி ஆகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கண்மணி வந்து செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ச்சே, பிருந்தா வந்துட்டா, என்ன நடந்தாலும் சரி நான் இருக்கும் வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன், என்னை மீறி எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறீங்கன்னு நானும் பார்க்குறேன்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப வில்தனமாக வந்து யோசி வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க கண்மணி. இங்கே பார்த்தோம்னா நம்ம நடிகர், அதாவது டான்ஸ் மாஸ்டர்னே சொல்லலாம். ஸோ ராம்கி வந்து நம்ம வீராவோட ஒன்று விட்ட அண்ணனா இந்த சீரியலில் களமிறங்குறாங்க. அவங்களோட பேர் வந்து அறிவழகனா வராங்க. ஸோ அறிவழகனை தான் காமிக்கிறாங்க. அறிவழகன் ஆட்டோவில் செம மாசம் வந்து இறங்குறாங்க. அறிவழகனை பார்த்து எல்லாரும் அண்ணன் என்னென்ன வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா என் தங்கச்சிக்கு நான் பரிசு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே வந்து வைர மோதிரமும் கால் கொலுசுலையும் வந்து போட்டு விடுறாங்க. ஸோ இதை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏ பிருந்தா வந்துட்டான்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா Veera, என்ன நடந்தாலும் சரிடி, இன்னைக்கு கதையை முடிக்காம நான் விட மாட்டேன், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது Veera அப்படின்னுட்டு உடனே என்ன நடக்குதுன்னா நம்ம கண்மணி கொஞ்சம் அடியாட்கள்கிட்ட சொல்லி அந்த ராமச்சந்திரனை தூக்கிடுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த ரவுடிங்க ராமச்சந்திரனுக்கு ஃபோன் போட்டு, ஐயா இப்படி டோனில் வந்து சின்ன பிரச்சனையா, உடனே வந்துட்டு போக முடியுமா அப்படின்னதும் சரி நான் இதோ வரேன் அப்படின்னுட்டு ராமச்சந்திரன் அங்கேருந்து போனதும் குடோனில் இருக்கிற கண்மணியோட ஆட்கள் வாயை பொத்தி ராமச்சந்திரனை ஒரு சேர்ல கட்டி போட்டிருக்காங்க.
இங்கே பார்த்தோன்னா மாறன் வந்து பார்க்குறாங்க, சுற்றி முட்டி ராமச்சந்திரனை காணும். உடனே ஃபோன் போட்டு பார்க்குறாங்க, உடனே அங்கேயும் காணும். உடனே Veera கிட்ட வந்து எங்கடி போனாராப்பா தெரியலையேடா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு மாறா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் எப்படியெல்லாம் சதித்திட்டம் நடக்குதோன்னு பயமா இருக்கு அப்படின்னதும் சரி நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு மாறன் வந்து மண்டபம் முழுக்க தேடி பார்க்குறாங்க, காணும். அப்படின்னு பார்த்தா அறிவழக்கம் வந்து மச்சான் என்னாச்சு அப்படின்னு போதும் அப்பாவை காணும் மச்சான், சரி யாருக்கும் தெரிய வேணாம், எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்க, நம்ம எல்லாரையும் முதல்ல தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திர மாமாவை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ராமச்சந்திரனை தேடி போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரனை வந்து கட்டி போட்டிருக்காங்க. ஸோ அதே குடோனுக்குள்ளே தான் இந்த பக்கம் அறிவழக்கனும் மாறனும் போயிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா அடியாட்கள் நம்ம மாறனை போட்டு அடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம அறிவழகன் செம மாசா எல்லாரையுமே வந்து அடி துவம்சம் பண்ணிடுறாங்க. ஸோ ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்க.